ரிச ரிச நினிச ரிச ரிச நினிச கா. Vazhnthu Kaatukiren நான், Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren நான், வாழ்ந்து காட்டுகிறேன்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தாத்தா. அதனால இவங்க கேக்குற பணத்தை கொடுத்துடாதீங்க.
இந்த பார், பாப்பா இப்படி பேசுறதுங்கிறத கேட்டு பணத்தை கொடுக்காம இருந்தீங்க இந்த பாப்பா உயிரோடவே இருக்காது. ஜாக்கிரதை.
யூஷுவலான கடத்தல் நினைச்சோம், விஷயம் சீரியஸ்னு இப்பதான் புரியுது.
சார் ரொம்ப சீரியஸ் தான் சார். எங்க குழந்தையோட உயிர். தயவு செஞ்சு உடனே ஆக்ஷன் எடுங்க. குழந்தையோட உயிரை காப்பாத்துங்க சார், ப்ளீஸ்.
தைரியமா இருங்க சார், குழந்தைய உயிரோட காப்பாத்தி தர வேண்டியது எங்க பொறுப்பு.
தாத்தா, இவங்க என்ன கொல்ல போறாங்க. நான் செத்தாலும் பரவாயில்ல, கண்மணி அம்மா அழாம இருக்க சொல்லுங்க. அவங்க நல்லா இருக்கணும், என்னை பத்தி கவலைப்படக்கூடாது.
என்ன சார்?
காக்கா தான் குழந்தையை கடத்திருக்கான்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அது தப்பு.
ஏன் சார் காக்கா உங்க கஸ்டடியில் இருக்கும்போது கேசட் எப்படி அனுப்பிச்சிருப்பான்னு யோசிக்கிறீங்களா?
அது மட்டும் இல்ல, காக்காவை நாங்க இருபதாம் தேதி காலையிலேயே அரெஸ்ட் பண்ணிட்டோம். கேசட்ல இருக்கிற கேலண்டர்ல இருபத்தி ஓராம் தேதி காட்டுது. சோ குழந்தையை கடத்தினது காக்கா குரூப் இல்ல, வேற யாரோ.
சார் காக்காவை அரெஸ்ட் பண்ணதும் குழந்தை கிடைச்சிரும்னு நாங்கள் நினைச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்படி சொல்றீங்களே சார்.
விஷயம் ரொம்ப சிக்கலாயிட்டுதுன்னு நினைக்கிறீங்களா சோமசேகர் சார்? குற்றவாளியை நாங்க ஈஸியா ட்ரேஸ் பண்ணுவோம். காக்காவை உடனே ரிலீஸ் பண்ணுங்க.
சார், அவனை ரிலீஸ் பண்றது ஜனங்களுக்கு அவ்வளோ நல்லது இல்லை சார்.
ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் பயமா இருக்கா? சொன்னதை செய்யுங்க, காக்காவை ரிலீஸ் பண்ணுங்க.
Yes sir.
Okay Vembuli, என் ரூமுக்கு உடனே வா.
சார்.
ஆ, காக்கா குரூப்பை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டேன். காரணம் என்னன்னு புரியுது இல்ல?
புரியுது சார்.
போ, நல்ல தகவலோட வா.
Okay sir.
எனக்கு எதுவுமே புரியல சார். மருமக ஆஸ்பத்திரியில் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. குழந்தையோட கதி என்ன ஆகும்னு தெரியல. நீங்க பாட்டுக்கு காக்காவை ரிலீஸ் பண்றீங்களே சார்.
<laughs> சோமசேகர் சார், காக்காவை நான் சாதாரண ரவுடின்னு தான் நினைச்சிருந்தேன். ஆனா அவன் புத்திசாலின்னு ப்ரூவ் பண்ணிட்டான். வீடியோ கேசட்ல பார்த்த கேலண்டர் நம்மளை ஏமாத்துறதுக்காக செய்த செட்டப். நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போயிட்டு வாங்க. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்க குழந்தையை காப்பாத்திடலாம்.
கண்மணி எப்படி இருக்கா? ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே?
நீங்க ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல தான் பேஷண்ட்டை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப அனிமிக்கா இருக்காங்க. செலைன் கொடுத்துருக்கு. உடம்புல கொஞ்சமாவது தெம்பு வந்தப்புறம் தான் மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
கண்மணி, என்னம்மா நீயும் உடம்ப வருத்திக்கிட்டு எங்களையும் வேதனைப்படுத்துறியம்மா.
மாமா, வெண்ணிலா கிடைச்சிட்டாளா?
கிடைச்சிருவாம்மா. இப்போ கூட நான் கமிஷனர் ஆஃபீஸுக்கு போயிட்டு தான் வரேன். நாலா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா கண்டிப்பா கிடைச்சிருவாம்மா.
கண்மணி, வெண்ணிலாவுக்காக அழுது அழுது எங்க நீ எங்களை அழ வச்சிடுவோன்னு பயமா இருக்குமா?
கண்மணி, டாக்டர் சொல்றதை கேட்கும்போது என்னால தாங்க முடியல கண்மணி. இப்போதும் பிடிவாதத்தை விட்டுடுமா?
கண்மணி, என் பேர்ல நம்பிக்கை இருந்துச்சா நான் சொல்றதை கேளு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, வெண்ணிலாவை நான் மீட்டு கொண்டு வரேன். நீ தைரியமா இருமா.
கஜா, அந்த புது கமிஷனர் நம்மளை பத்தி தெரிஞ்சிட்டாரு போல இருக்கு, அதான் போக சொல்லிட்டாரு.
ஆமா காக்கா, நம்ம மேல ஒரு பயம் இருக்குல்ல.
டேய், வண்டியில ஏறுங்கடா.
காக்கா, நம்மளை காட்டி கொடுத்தானே அந்த இன்ஸ்பெக்டர்.
ஆற போடு, அவனை நான் சும்மா விட மாட்டேன். துரோகி, வா போலாம்.
எவ்வளோப்பா?
பத்து ரூபா சார்.
இந்தா. என்ன காக்கா போலீஸ் விட்டுட்டாங்களா? கேஸை உடச்சிங்களா இல்ல முடிச்சிட்டீங்களா?
ஏன் நான் வெளியில வர மாட்டேன், ஆயில் தண்டனை வாங்கிட்டு அங்கேயே இருப்பேன்னு எதிர்பார்த்தியா?
என்ன காக்கா ஒரு மாதிரியா பேசுறீங்க?
என்ன ஒரு மாதிரி பேசுறேன்? ஏன்டா நாயே, உனக்கும் எனக்கும் இருக்கிற பகைய மனசுல வச்சுக்கிட்டு குழந்தைய நான் தான் கடத்தினேன்னு போலீஸ்ல போட்டு கொடுக்குறியா?
என்னது போலீஸுக்கிட்ட நான் போட்டு கொடுத்தனா? காக்கா உளராதீங்க, அப்புறம் இந்த பாண்டி டென்ஷன் ஆயிடுவான்.
ஆவடா ஆவ, நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் ஆண்டவங்கிட்ட மன்னிப்பு கேட்டு திருந்திட்டேன். இப்ப நான் நல்லவன், சத்தியமா நான் குழந்தைய கடத்தல. அப்படிப்பட்ட என்ன காட்டி கொடுக்குறியா? உன்னை சும்மா விடலாமா? விடக்கூடாதுடா.
காக்கா வேணாம், காக்கா வேணாம், காக்கா சொன்னா கேளுங்க, போலீஸ் கிட்ட நான் சொல்லல.
ம், நிஜமாவா சொல்ற?
நிஜமா தான் சொல்றேன். காக்காவுக்கும் அந்த குழந்தை கடத்தலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. காக்கா ரவுடியாவும் தாதாவாவும் இருந்தவன் தான் சார். ஆனா இப்போ அவன் திருந்திட்டான் சார். புல்லட் பாண்டியனை அடிச்சு உதச்சி விசாரிச்சதை என் கண்ணால பார்த்தேன் சார்.
வெம்புலி, நீ சொல்றதை நான் நம்பலாமா?
என்ன சார், இவ்வளோ நாளா எவ்வளோ கேஸை நம்பின நீங்க இந்த கேஸை மட்டும் நம்புறதுக்கு யோசிக்கிறீங்க சார்? நான் பார்க்குற இன்ஃபார்மர் தொழில் மேல சத்தியமா சொல்றேன் சார், காக்கா குழந்தையே கடத்தல சார். அவன் மேல சந்தேகப்படுறது தப்பு சார்.
சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
Okay sir.
என்ன பாண்டி, ரொம்ப வலிக்குதா?
என்ன காக்கா, அடிக்கிறதையும் அடிச்சுட்டு வலிக்குதான் வேற கேக்குறீங்களா?
அதான் காக்கா, ஒருத்தனை காரணம் இல்லாம அடிக்கவும் மாட்டான், அடிப்பட்டவங்கிட்டயே பாசமா விசாரிக்கவும் மாட்டான்.
அது எனக்கும் புரியுது காக்கா. நீங்க திடீர்னு என்னை பார்த்து கண்ணு அடிச்சுட்டு அடிக்க ஆரம்பிச்சதும் இதுல ஏதோ விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நானும் உங்களை அடிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணேன். நிஜமாவே நீங்க பலமா அடிச்சிங்க காக்கா, ரொம்ப வலிக்குது.
ஆ, மன்னிச்சுக்கோப்பா பாண்டி, ஓவர் ஆக்ட் பண்ணிட்ட போல இருக்கு. நான் தொழிலை கித்தேரி முத்துக்கிட்ட கத்துக்கணும்னா அதான் பஞ்சு பலமா விழுந்துருச்சு.
அது சரி காக்கா, நீங்க ஏன் திடீர்னு இப்படி ஒரு சண்டை ஆரம்பிச்சீங்க?
ஆ, எல்லாம் அந்த போலீஸ் இன்ஃபார்மர் ஏமாத்துறதுக்கு தான்.
இன்ஃபார்மரா?
ஆமா பாண்டி, இந்த போலீஸ்காரங்களை பத்தி எனக்கு தெரியாதா? என்னை வெளியில அமுச்சு வச்சுட்டு பின்னாலேயே என்னை ஃபாலோ பண்ணி ஒருத்தனை ஆட்டோல அமுச்சு வச்சானுங்க. அதை நான் கவனிச்சுட்டேன். அவனை ஏமாத்தி திருப்பி அனுப்புறதுக்கு தான் அப்படி ஒரு ஸ்டண்ட் அடிச்சேன். எப்படி?
தூள் காக்கா, அந்த இன்ஃபார்மரா?
ம்,
அவன் நாம நிஜமாவே அடிச்சுக்கிட்டு தான் நம்பி இருப்பான்.
அதானே எனக்கு வேணும். இப்ப குழந்தை எங்க வச்சிருக்க?
யாருக்கும் தெரியாத இடத்துல பத்திரமா ஒளிச்சு வச்சிருக்கேன்
பார்த்து அப்புறம் உனக்கே அந்த இடம் தெரியாம போயிட போகுது.
காக்கா.
சும்மா ஜோக் அடிச்சேன் பாண்டி. குழந்தைய நேரடியா நானே கடத்துனா அண்ணாச்சியோ இல்ல போலீஸோ மோப்பம் பிடிச்சிரும் தான் அந்த வேலையை உன்கிட்ட ஒப்படைச்சேன். நீ யாருக்கும் தெரியாம திட்டம் போட்டு தானே அந்த வேலையை செஞ்சிருக்க.
துல்லியமா செஞ்சிருக்கேன் காக்கா. இதுக்குன்னு ஹைதராபாத்ல இருந்து ஒரு ஆளை வரவழைச்சு அவன் மூலமா இந்த காரியத்தை முடிச்சிட்டேன்.
மெச்சினோம். இப்போ போலீஸுக்கு என் மேல இருக்கிற சந்தேகம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே பணம் கேட்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். பணம் கைக்கு வந்ததும் ஆளுக்கு பாதி பாதி, சரியா?
நீங்க போடுற பிளான் எப்பவும் பிரில்லியண்டா தான் இருக்கும். நீங்க போலீஸுக்கிட்ட தந்த அந்த வீடியோ கேசட்ல வேணும்னே தப்பான தேதியை காட்டி ஹோல் டிபார்ட்மெண்ட்டையே குழப்பி விட்டீங்களே, அது எப்படி காக்கா உங்களால மட்டும் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது?
பாண்டி தம்பி, நீ என்னதான் என்ன பாராட்டி பேசினாலும் வர்ற பணத்துல உனக்கு பாதி தான்.
காக்கா, நான் என்ன காசு பணத்துக்காக உங்களை பாராட்டுறேன்? நீங்க என் விசுவாசத்தை கேலி பண்றீங்க.
அடடா, நீ என் விசுவாசியா? அப்ப பாதி பணத்தையும் நானே வச்சுக்கிட்டா
ஐயோ காக்கா.
முடியாதுல. போ, போய் குழந்தைய பத்திரமா பாத்துக்கோ.
சரி காக்கா, வரேன்.
ம் கஜா, பாண்டியோட விசுவாசத்தை பாத்தியாடா?
காக்கா, நான் உங்களை அடிக்கடி பாராட்டுறது இல்லைங்கிறக்காக எனக்கு உங்க மேல விசுவாசம் இல்லைன்னு நினைச்சிடாதீங்க.
அடச்சி, நீ யாரு பாண்டி யாருன்னு எனக்கு வித்தியாசம் தெரியாதா? நீ அயோக்கியனா அவன் படு அயோக்கிய போடா. பாண்டி, இந்த நல்ல பண்புகள்ன்றது பிறவியிலே. பொண்ணு எங்கடா பிடிச்ச?
அதுதான் காக்கா, அது
அடச்சி வழியாத, எனக்கு தெரியும்டா உனக்கு அந்த மாதிரி கனெக்ஷன்லாம் இருக்குன்னு. பாண்டி, வர வர நம்ம பாய்ஸ்க்கு மாரல் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆமா காக்கா.
என்ன பேசணும்னு சொல்லி கொடுத்துட்டியா?
ஆ அதெல்லாம் பக்காவா சொல்லி கொடுத்து என்ன பேசணும்னு ரிகர்சரே பார்த்துட்டு தான் கூட்டிட்டு வந்தேன் காக்கா.
பாண்டி, நம்பரை போட்டு அவகிட்ட கொடு.
இந்தாம்மா.
ஹலோ,
வணக்கம் மிஸ்டர் சோமசேகர் சார். யாரு பேசுறோன்றதெல்லாம் கேட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன பேசுறோன்றதை மட்டும் கவனிங்க. உங்க குழந்தை வெண்ணிலா எங்க கிட்ட எந்த நிலைமையில இருக்காங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். குழந்தை அடிக்கடி கண்மணி அம்மா கிட்டையும் சோம தாத்தா கிட்டையும் போகணும்னு புலம்பிக்கிட்டே இருக்கா. அவ ஆசைப்படுற மாதிரி உங்ககிட்ட வந்து சேரணும்னா நீங்க எங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் தரணும்.
பத்து லட்சமா?
ஷாக் ஆகாதீங்க சோமு சார். உங்களுக்கு பத்து லட்சம்ங்கிறது வெறும் பத்து ரூபாய் மாதிரின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். பணத்தை எங்க தரணும் எப்படி தரணும்னு நாங்களே உங்களுக்கு அப்புறமா ஃபோன் பண்றோம். அது வரைக்கும் போலீஸ் கீலீஸ்னு போனீங்க உங்க குழந்தை பீஸ் பீஸ் ஆயிடும். ஜாக்கிரதை.
Very good.
அரசியல்வாதி மாதிரி கச்சிதமா பேசணுமா? ரொம்ப சந்தோஷம். இந்தா
Thank you sir.
Gaja, இந்த பொண்ணை பத்திரமா கொண்டு போய் விட்டு வா.
ம் சரி காக்கா.
பத்திரமா கொண்டு போய் விட்டு வான்னு சொன்னேன்.
சரி.
ம்.
பாண்டி, இந்த நற்பண்புகள் நான் சொன்ன பத்தியா?
என்ன காக்கா? ஆமா,
அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஆமா காக்கா,
அது எல்லாருக்கும் வர்றதில்லை.
சோமசேகர் சார், இதுக்கு மேல இந்த வாய்ஸ் வேற எதுவுமே பேசலையா?
இல்லை சார், பேசுனது எல்லாமே இதில் ரெக்கார்டாக இருக்கு. இதுக்கு மேலே லைன் கட் ஆயிருச்சு.
பேசுனது பெண் குரலா இருக்கிறதுனால ஒருவேளை குழந்தைய கடத்தினது பெண்ணா இருக்குமோ?
அப்படி ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது சார். கடத்துனது ஆம்பளையா இருந்து நம்மளை குழப்பறதுக்காக குரலை மாத்தி பெண் குரல்ல பேசிருக்கலாம்ல சார்?
நோ நோ, அதுக்கு சான்ஸே இல்லை. இது நிச்சயமா மிமிக்ரி பண்ண வாய்ஸ் இல்ல, ஒரிஜினல் லேடி வாய்ஸ் தான்.
அப்படின்னா இந்த கடத்தல் கும்பல்ல ஒரு பொண்ணு இருக்கிறாளோ சார்?
முதல்ல கடத்தினது ஒரு தனியாளா இல்ல கும்பலான்னு நாம முடிவு பண்ணவே இல்லை. கும்பல் தான் செஞ்சிருக்கான்னு நமக்கு ஒரு எவிடன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் கடத்தினது ஒரு தனியாள்னே வச்சுக்குவோம்.
சார், தனி ஆள்னா முதல்ல சந்தேகப்பட வேண்டியது அந்த காக்கா தான்.
காக்கா இதை செய்யலைன்னு நம்ம இன்ஃபார்மர் வேம்புலி ஏற்கனவே சொல்லிட்டார் சார்.
இருந்தாலும் அவன் மேல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அவன் மேல நாம ஒரு கண்ணு வச்சிருக்கணும். Okay?
Yes sir.
Yes sir.
ah, என்ன ஆச்சு இன்ஸ்பெக்டர்?
Yes sir. நம்பரை ட்ரேஸ் பண்ணி பார்த்ததுல அவங்க பேசுனது செல்போன்னு தெரிஞ்சது.
அப்படியா? எந்த செல் கம்பெனி என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்க்க வேண்டியதானே?
விசாரிச்சேன் சார். ப்ரீபெய்ட் கார்டு வாங்கி யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்களாம். கொடுத்த அட்ரஸும் போலின்னு தெரிஞ்சிருச்சு.
ஓகே, நீங்க போகலாம்.
Okay sir.
So பக்காவா திட்டம் போட்டு செஞ்சிருக்கான்னா கடத்தினவன் ஒரு கிரிமினல்னு தெரியுது. சோமசேகர் சார், நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்த முறை அவன் ஃபோன் பண்ணும்போது எங்க வந்து பணத்தை கொடுக்கலான்னு கேட்டு இதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வைங்க.
சரி சார். சார், வெண்ணிலாவை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார், ப்ளீஸ்.
ஓகே, கவலைப்படாம போயிட்டு வாங்க.
என்ன காக்கா யோசிக்கிறீங்க?
போலீஸ் கண்டுபிடிக்க முடியாத ரொம்ப ரகசியமான இடத்த கண்டுபிடிச்சு அங்கதான் பணத்தை கொண்டார சொல்லணும். அந்த மாதிரி இடம் எங்க இருக்குன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்ப குழந்தை எங்க வச்சிருக்க?
நம்ம கோவளம் பங்களா?
ரைட். பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தைய இடம் மாத்திக்கிட்டே இரு.
ஏன் காக்கா?
இப்ப நம்ம பணம் கேட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டோம். போலீஸ் ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. ஒரே இடத்துல இருந்தோம்னா ஈஸியா ட்ரேஸ் பண்ணுவாங்க. அதான் அடிக்கடி இடத்த மாத்த சொன்னேன்.
சரி காக்கா.
ம்.
ஹலோ.